அவுட்.
இன்னும் ஃப்ரெண்டு கூட வரலாம்.
இப்படியா சொன்ன நாலு ஸ்டெப்பு? ஆ ஆ
இதை போட்டுக்கிட்டே இருக்கா, மாற்றுங்க. அப்படியே மாற்றி இருக்கணும். டக்கு டக்குன்னு ஸ்டெப்பை மாற்றணும். போட்டதே போட்டால் மக்கள் வச்சிருவாங்க. ஆமாம்,
அப்படியே அரை பாடி கேமராக்கு முன்னாடி வந்து கையை இப்படி அசையும் பண்ணல.
என்ன சுகம் தேவை அப்படின்னு வாங்க.
இப்படி ஆடியன்ஸை பாரு, இப்படி ஆடியன்ஸை பார்க்குற மாதிரி.
ஆடியன்ஸ்லேயே இது உங்களுடைய வந்து இப்போ என்ன சொல்லியிருக்கு, இன்னும் வாங்க ஃப்ரண்ட்டுக்கு ஏறி வந்து
இன்னும் அப்படியே அப்படியே முட்டி போட்டு, அப்படியே முட்டி போட்டு குனிஞ்சு அப்படியே அப்படியே கேமராவை பார்த்து, கேமராவை பார்த்து, அப்படியே கேமராவை பார்த்து முட்டி இன்னொருத்த முட்டி போடு.
ஆ
அப்படியே கேமராவை பார்த்தேன், அப்படியே கேமராவை பார்த்தேன். எப்படி திரும்பி அங்கிட்டு திரும்பி அங்கிட்டு திரும்பி அப்படியே பேக்கில், அப்படியே பேக்கில் போயிரு, அப்படியே கொஞ்சம் பேக்கில், ஆ ஆ அப்படியே அப்படியே கேமராவை பார்த்தேன். இப்படி அங்கேருந்து கேமராவுக்கு ஒரு ஆக்ஷன், ஆடியன்ஸுக்கு ஒரு சொல்லு சொல்கிற மாதிரி பாட்டிலே. அப்படியே கேமராவே பார்த்துக்கிட்டு. ஆ.
திந்தோம் திந்தியும் தொந்தானி திந்தாதி திந்தோம் தகுதிந்தோம் திந்தியும் தொந்தானி திந்தாதி திந்தோம் திந்தாதி திந்தோம் திந்தாதி திந்தோம் திந்தாதி திந்தோம். நே கரெக்டா ஸ்டெப்பா. டட்டான் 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 டடான் டத்திந்தோம் திந்தியும் தோந்தோம் டடடான் டன் டடன் டன். ஆடாத ஜவ்வாது எல்லாம் ஆடிடும் பொன்னி, ஆண்டவனை பார்க்கணும் கேளடி பொன்னி, எம்பாட்டு வந்தாலே மனம் துள்ளிடும் பொன்னி, அவன் பாட்டு இல்லாத இடம் எங்கடி பொன்னி, முத்தன முத்தான தந்த வாழ்த்து படுச்சேன், பாட்டிலே பல கோடி நெஞ்ச நானும் பிடிச்சேன் நானும் பிடிச்சேன், அத்திந்தோம் திந்தியும் தொந்தானி திந்தாதி திந்தோம் தகதிந்தோம் திந்தியும் தொந்தாதி திந்தாதி திந்தோம் திந்தாதி திந்தோம் திந்தாதி திந்தோம்.